விதிமீறும் வாகனங்கள் மீது என்ன மாதிரியான நடவடிக்கை?
இல்லை இல்லை இதில் வந்து எல்லாமே கன்ஃபார்ம் இருந்தால் தான் உங்களுக்கு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டை கொடுப்பாங்க. இல்லைன்னா they cannot run that vehicle. அதில் ஏதாவது ஷார்ட் கம்மிங்ஸ் வந்துச்சு, நம்ம செக்லிஸ்ட் படி ஏதாவது பாயிண்ட்ஸ் மிஸ்ஸிங் இருந்தால் அவங்க ரெக்டிஃபை பண்ணிட்டு மீண்டும் கொண்டு வரலாம். ஆனால் எல்லா கன்ஃபர்மேஷன் இருந்தால் தான் அவங்களுக்கு ஃபிட்னஸ் வந்து கொடுக்கப்படும் ஓட்டுறதுக்கான ஃபிட்னஸ்.
இந்த ஆட்டோவில் குழந்தைகளை ஏற்றிட்டு போகிறாங்க, அது என்ன லிமிட்டாக எப்படி என்ன?
இல்லை, ஒவ்வொரு பஸ் ஒவ்வொரு வாகனத்துக்கும் ஒரு லிமிட் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் அப்போ சொல்லியிருப்பாங்க, சீட்டிங் கெப்பாசிட்டி. அந்த சிட்டி சீட்டிங் கெப்பாசிட்டி எந்த காரணத்துக்கு கொண்டும் மீறக்கூடாது. அது ஸ்கூல் குழந்தையாக இருந்தாலும் யார் இருந்தாலும் ஒவ்வொரு வாகனம் ரெஜிஸ்டர் பண்ணும்போது டிரைவர் ப்ளஸ் பேசஞ்சர் லிமிட் சொல்லுவாங்க அந்த வண்டி பொறுத்த வரைக்கும். அது வந்து கண்டிப்பாக அதை என்ஷூர் பண்ணணும். அது ஏதாவது மீறினால் கண்டிப்பாக வந்து அந்தந்த சட்டப்படி அவங்க நடவடிக்கை எடுக்கணும்.
சார், பல தனியார் பள்ளிகளில் வந்து பள்ளி பேருந்துகள் கிடையாது. நிறைய ஸ்கூல் பஸ்ஸஸ் இல்லாமல் அவங்க வந்து பிரைவேட் ஆட்டோஸ், வேன் அது மூலமாக தான் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஏற்றிட்டு போகிறாங்க.
ம்
அதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஏற்றிட்டு போகிறதா நிறைய குற்றச்சாட்டு இருக்கு சார் சிட்டியில்.
ம் ம் ஓகே, கண்டிப்பாக நான் இப்போவே சொல்லபடி எந்த வெஹிக்கிள் டைப் ஆஃப் வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் தான் அதுக்கான இது இருக்கும்.
அந்த மாதிரி ஏதாவது நடவடிக்கை?